நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கின்ற நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களது கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, எந்த தொகுதியில் யார் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம், எப்படி தேர்தல் பிரச்சார வியூகத்தை வகுக்கலாம் என்கின்ற பல்வேறு ஆலோசனைகளை தற்போது மேற்கொண்டு அரசியல் களத்தில் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாமல் தீவிரம் காட்டி வருகின்ற நிலையில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு படி மேலே சென்று தங்களது கூட்டணியை இறுதி செய்து தொகுதி பங்கீடு முழுமையாக நிறைவடைய செய்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக தொண்டர்களுக்கு அன்பு கட்டளையுடன் கூடிய ஒரு அறிக்கையை கடிதம் மூலமாக வெளியிட்டிருக்கின்றார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ள செய்தி, நான்கு தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றி கூட்டணி ஐந்தாவது தேர்தலிலும் வெற்றி பெற களம் காண்கின்றது. நாற்பது தொகுதிகளிலும் மு க ஸ்டாலின் தான் வேட்பாளர் என்ற உணர்வோடு கழக உடன்பிறப்புகள் பணியாற்றிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஒன்றிய அரசில் மக்களாட்சி மாண்பை காக்கும் மகத்தான புதிய அரசை ஆட்சியில் அமர்த்துவதற்கான நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. பாஜகவை வீழ்த்துவது என்பது மட்டுமல்ல, அதன் பிறகு கூட்டாட்சி அரசாக அமைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டது. தங்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லை என்ற மமதையுடன் இருந்த பாஜக தலைமை அதன் பிறகு இந்தியா என்ற சொல்லையே சொல்லாமல் தவிர்த்தது. இந்தியா கூட்டணி கட்சிகளை தன்னுடைய அதிகார அமைப்புகளின் மூலமாக வேட்டையாடி பாஜகவின் சர்வாதிகார நடவடிக்கையால் தான் இந்திய கூட்டணியின் வலிமையை நாட்டுக்கு உணர்த்தியது. ஆட்சி முடிய போகும் நிலையில் மாநிலம் மாநிலமாக சென்று திட்டங்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடியின் பதற்றம் அவர் முகத்தில் இருக்கும் பயத்தை காட்டுகிறது. வேண்டாம் மோடி என்ற முழக்கமே இந்திய முழுமைக்கும் எதிரொலிக்கின்றது. பாஜகவை வீழ்த்தியாக வேண்டும் என்ற அரசியல் நோக்கம் இந்திய கூட்டணி கட்சிகளால் மக்கள் மனதில் விதைக்கப்பட்டு விட்டது. பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறிவிடக் கூடாது என்ற நோக்கத்துடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் பல்வேறு மாநிலங்களில் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்திய கூட்டணியில் தொகுதி பங்கீடு நேற்றைய தினத்துடன் மிக சிறப்பாக முடிவுற்றது என்பதை மனமகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றேன். எண்ணிக்கை அல்ல, எண்ணம்தான் முக்கியம் என்பதை உணர்ந்தவர்கள் நம் கூட்டணி கட்சி தலைவர்கள். பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கம் மட்டுமே கொண்ட இந்த ஒற்றுமை உணர்வுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் அனைத்து வெற்றிகளுக்கும் காரணமாக அமைந்துள்ளது. புதுவை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் நாற்பது தொகுதிகளிலும் வேட்பாளர் மு க ஸ்டாலின் என்பதை மனதில் வைத்து அனைவரும் பணியாற்ற வேண்டும்.
மாநிலங்களை மதிக்கும் ஒன்றிய அரசை அமைக்க திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வென்றாக வேண்டும். வெற்றி ஒன்றே உங்களது நோக்கமாக இருக்கட்டும். பத்தாண்டு கால பாஜக ஆட்சி இந்தியாவை பாய்படுத்தியதை மூன்றாண்டு கால dravidamodel ஆட்சியால் tamilnadu அடைந்துள்ள ஏற்றத்தை மக்களுக்கு நினைவூட்டுங்கள். இந்தியா முழுமைக்குமான கூட்டாட்சி அமைய வேண்டிய அரசியல் தேவையை உணர்த்துங்கள். நாற்பதும் நமதே, நாடும் நமதே என்ற முழக்கத்தை மக்களிடையே கொண்டு செல்லுங்கள். ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தர உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்திலே அன்பு கட்டளை இட்டிருக்கின்றார். அந்த அன்பு கட்டளையை எவ்வாறு செயல்படுத்தி இந்த மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.